ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, இன்று நடக்கப் போகும் ஒரு காரியத்தை உன்னிடத்தில் நான் சொல்வதற்காக வந்தேன். இன்று இரவு நீ உறங்குவதற்குள் ஒரு நிகழ்வு நடக்கப் போகிறது. அந்த நிகழ்வை இன்று ஏற்படுத்தி கொடுத்தவன் தேம்பி தேம்பி அழுது கொண்டிருக்கிறான். அதை உன்னிடத்தில் சொல்வதற்காகத்தான் வந்தேன். உன் நேரத்தை வீணடிக்க வரவில்லை என்பதை புரிந்து கொண்டு உன் அன்னையின் வாக்கை சிறிது நேரம் பொறுமையாக கேள். பொறுமை இழந்து நிற்கும் நீ இழப்பை தேடிக்கொண்டிருக்கிறாய் என்பதை புரிந்து கொள். எதிலும் நிதானம் தேவை என்பதை அறிந்து கொள் என் பிள்ளையே. உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருப்பது புரியாமல் நீ இப்போது புலம்பிக் கொண்டிருக்கிறாய். எதனால் ஏன் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்று வியப்போடு பார்த்து கொண்டிருக்கிறாய் உன் வாழ்க்கையை. ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நிமிடமும் கடக்கும் போது ஒரு யுகத்தையே கடக்கும்படியாக மாறிவிடுகிறது. பிள்ளையே, இன்று அதிவேகமாக உனக்கு ஒரு காரியம் நடக்கப் போகிறது. அதனால் மிகவும் மன உளைச்சலுக்கு நீ ஆளாகப் போகிறாய். ஈடு கட்ட முடியாத ஒரு இழப்பும் உனக்கு வரவேண்டும் என்று அவன் அவனுடைய வேகத்தில் காரியத்தை செய்துவிட்டான். ஆனால் அவன் நேற்றிலிருந்து அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறான், கதறிக் கொண்டிருக்கிறான், துடித்துக் கொண்டிருக்கிறான். ஏதோ ஒரு கோபத்தில் ஆத்திரத்தில் இது நடக்க வேண்டும் என்று நான் செய்துவிட்டேன். ஆனால் இது நடந்து விடுமோ என்ற அச்சத்தில் துடித்துக் கொண்டிருக்கிறேன். பயமாக இருக்கிறது. முதல் முறையாக இதை நான் செய்திருக்கிறேன். இதை நினைத்து பார்க்கும் போதே என் உள்ளம் நடுங்குகிறது. நடந்துவிட்டால் நான் என்ன செய்வேன் என்று அழுது புலம்பி துடித்துக் கொண்டிருக்கும் அவன் யார் தெரியுமா என் தங்கமே? உன் வாழ்க்கையில் எதற்காக இந்த இழப்பு வர வேண்டும் என்று அவன் நினைக்கிறான் தெரியுமா என் அன்பு பிள்ளையே? உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் சில காரியத்தை தடுத்து நிறுத்தியே தீர வேண்டும் என்ற எண்ணத்தில் அவன் செய்த காரியம் இது. பல பிரச்சனைகள் நடந்து கொண்டிருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி நீ வந்து விடுகிறாய். ஏதாவது செய்து ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடித்து அதன் வழியாக வந்து பிரச்சனைகளை விடுவித்து அப்பாடா என்று சொல்லி அமரும் நேரத்தில் திரும்பவும் உனக்கு ஒரு பிரச்சனை வந்து சேருகிறது. இப்படி செய்து கொண்டிருப்பவர்கள் யார்? அவர்களுக்கெல்லாம் இதை விட்டால் வேறு வேலையே இல்லையா என்று யோசித்துக் கொண்டிருக்கிறாய். தன் வேலைகள் நின்றாலும் பரவாயில்லை, தன் வாழ்க்கை அழிந்தாலும் பரவாயில்லை, மற்றவர்களின் வாழ்க்கை இருக்கக்கூடாது என்று நினைப்பவர்கள் தன் வாழ்க்கையை பற்றி பயப்படுவார்களா என்ன?
இல்லை தன் நேரங்கள் வீணாகிறது என்று கவலைதான் படப்போகிறார்களா? எதுவுமே இல்லை என்று இருக்கும்போது, இழப்பதற்கு எதுவும் இல்லை என்று ஆகிவிட்ட போது மற்றவர்களையும் கெடுத்து தீர வேண்டும் என்றுதானே நினைப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள்தான் உன் குடும்பத்திலும் இருப்பார்கள், அக்கம் பக்கத்திலும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். தங்கமே, உறங்குவதற்கு கூட விழிகளை மூட மாட்டேன், அப்போது கூட அவளுக்கு நல்லது நடந்து விடுமோ என்று விழித்து கொண்டே இருக்கிறார்கள், உன்னை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். இன்று மிக முக்கியமான ஒரு காரியம், அதுவும் நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கும் காரியத்தில் தோல்வி அடைய வேண்டும். அந்த தோல்வியால் மன உளைச்சலாக வேண்டும். அந்த மன உளைச்சலால் உனக்கு உடல்நிலை சரியில்லாமல் போய் உன் வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகளை இன்றிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்று அவன் செய்துவிட்டான். இன்னொருவரின் பேச்சை கேட்டு இதில் இறங்கிவிட்டு இப்போது தவித்து வருகிறான், தவறு நடந்து விடுமோ என்று. தங்கமே, என்னதான் இவர்கள் செய்தாலும் தெய்வம் என்பது இருக்கிறது தங்கமே. தெய்வ வழிபாட்டை நீ குறையாமல் செய்து கொண்டிருந்தால் இது போல தீய சக்திகள் உன் வீட்டிற்குள் வராமல் தடுக்க என்னால் முடியும் என்று கூறுகிறேன். கர்ம வினை அதிகரிக்கும் இதுபோல காலகட்டங்களில் இதுபோல மனிதர்களும் உன்னை சேர்ந்து விடுகிறார்கள். இதையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும். ஒரு முறை கையெடுத்து வணங்கிவிட்டு எதுவும் நடக்கவில்லை என்று என்னை குறை கூறுவதை விட்டுவிட்டு தெய்வ காரியத்தை கையெடு. இது போல மனிதர்களை என்னோடு சேர்ந்து அழிக்க நீயும் துணையாக இரு. உன் தாயின் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பிராணியையும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி உன் எதிரிகளையும் துரோகிகளையும் உன் செய்வினைகளையும் வேதனைகளையும் என்று அனைத்தையும் களைத்து விடலாம். தங்கமே, இன்று அவன் நினைக்கும் நினைப்பு, அவன் அழுததில் உன்னை நினைத்து தவித்ததில் அது எல்லாம் ஒன்றுமில்லாமல் ஆகிவிட்டது. கவலை இல்லாமல் இரு, எதுவும் நடக்காமல் நான் பார்த்துக் கொள்கிறேன். ஓம் சக்தி. நன்றி.